வணக்கம் நண்பர்களே. இந்த நாளில் பெரிய ஏமாற்றம் இல்லையா? ரொம்ப பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டி. நான் ஒரு கேள்வியை கேட்டிருந்தேன் ARV Loshan Sports YouTube பக்கத்தில் இந்த கம்யூனிட்டி போஸ்ட் பக்கம். இந்த முறை உங்களால் அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்ற போட்டி, இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்ற போட்டி. அந்த வழக்கம் போல் நான் எதிர்பார்த்ததை போல எல்லோரும் அநேகமானோர் பதில் அளித்தது இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி தான். ஆனால் இரண்டாம் இடம் பல பேரும் கொடுத்த போட்டி இந்த போட்டி, ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி. ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியை விட ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி தான் அதிகம் பேரால் கவர்ந்த போட்டியாக இங்கே கருதப்பட்டிருந்தது. ஆனால் அந்த போட்டி மழை காரணமாக எந்த ஒரு பந்தும் வீசப்படாமல் கழுவப்படுகின்றன சொல்லும்போது அது பெரிய ஒரு கவலை தான் இல்லையா? ஆச்சரியம் இல்லாவற்றால் அதிருப்தி எல்லாம் கிடையாது. அதிகமானோர் எதிர்பார்த்த ஒரு போட்டி இல்லை, மன்னிக்கவும், ஆஸ்திரேலியா இங்கிலாந்துக்கு பிறகுதான் ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்காவை எட்டு வீதமானோர் கருதுகிறார்கள், எழுபது வீதமானோர் இந்தியா பாகிஸ்தான். ஆனால் அந்த போட்டி படுக மாட்டேன். ஆஸ்திரேலியா இங்கிலாந்து போட்டி உண்மையில் விருந்து படைத்தது. அதுதான் இந்த தொடரில் இதுவரை இடம்பெற்ற பெஸ்ட் போட்டி என்று சொன்னால் மிக இல்லை. ஆனால் இன்று எதிர்பார்த்த இந்த போட்டி மழையினால் எந்த ஒரு பந்தும் வீசப்படாமல் போனது. கிரேக் சப்பல் அவர்களது உரையிலே சொல்வதாக இருந்தால், இல்லாவிட்டால் அவர்களது அவரது மொழியிலே சொல்வதாக இருந்தால் ஷேம், சச் எ ஷேம் என்று சொல்வார். அதாவது வெட்கம் என்று சொல்வது அது கிரிக்கெட்டுக்கோ இல்லாவிட்டால் இந்த ராவல்பிண்டிக்கோ கிடையாது, வானிலைக்கு வெட்கம் என்று அவர் சொல்கின்ற விடயம். இயான் சப்பேல் இப்பொழுது ஓய்வு பெற்றிருக்கின்றார். அவர் ஏற்கனவே கிரிக்கெட் நேர்முக வர்ணனையிலிருந்து ஓய்வு பெற்றிருந்தார். அதுக்கு பிறகு இப்பொழுது கிரிக்கெட் எழுதுவதிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கின்றார். அதை பற்றி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. நான் தற்செயலாக என்னுடைய ஃப்ளோவில் அப்படியே மறந்துவிட்டு போனால் இன்று கொஞ்சம் நேரம் இருக்கிறது என்ற விடயங்களை பேச ஞாபகப்படுத்துங்கள். இயான் சப்பேலை பற்றி நான் சொல்ல வேண்டும். அதுபோல இன்னும் ஒரு விக்கெட் காப்பாளரான சஞ்சு சாம்சன் பற்றி இலங்கைக்கு இன்றைய நாளில் வந்திருக்க வேண்டியவர் என்று கருதப்படுகின்ற ராஜாமணி அவர்கள் சொன்ன ஒரு கதையை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. இரண்டு பேரையும் பற்றி சொல்வோம். இன்று இந்த போட்டி மழையினால் கழுவப்பட்டது. ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு ஒவ்வொரு புள்ளிகளை கொடுத்திருக்கிறது. யாரோ ஒருவருக்கு லாபம். காரணம், இரண்டு புள்ளிகள் போக வேண்டிய ஒரு அணிக்கு ஒரு புள்ளி குறைந்திருப்பது நஷ்டமாக இருந்தாலும் எந்த ஒரு புள்ளியும் பெறாமல் இன்றைய நாளில் தோல்வியோடு போகக்கூடிய ஒரு அணிக்கு ஒரு புள்ளி கிடைத்திருப்பது அவர்களுக்கு லாபம். அப்படியாக இருந்தால் யாருக்கு நஷ்டம் என்று கேட்டால் இங்கிலாந்து இல்லாவிட்டால் ஆப்கானிஸ்தான் இரண்டு அணிகளில் ஒன்றுக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டமும் இழப்பும் ஏற்பட்டுகிறது. இதன் மூலமாக நாளைய தினம் இடம்பெற போன்ற இங்கிலாந்து ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி ஒரு எலிமினேட்டராக மாறப்போகிறது. நாளைய தினம் தோற்கின்ற ஒரு அணி வெளியே, வெல்லுகின்ற அணி அடுத்தடுத்து இரண்டு போட்டிகளை வென்றால் தான் உள்ளே வரலாம். எனவே தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலியா ஆகிய அணிகளுக்கு வாய்ப்பை அதிகமாக கொடுத்து இங்கிலாந்து அல்லது ஆப்கானிஸ்தான் இரண்டு அணிகளில் ஒன்றை வெளியே அனுப்புகின்ற ஒரு விடயத்தை மழை இன்றைய நாளில் செய்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற வேளையில் ஆப்கானிஸ்தான் மற்றும் இங்கிலாந்து அணியின் தலைவர்கள் ஒரு விடயத்தில் நியாயப்பட்டிருக்கின்றார்கள். ஆப்கானிஸ்தானில் பெண்கள் கிரிக்கெட் கிடையாது, பெண்களுக்கு கல்வியே வழங்கப்படக்கூடாது என்று சொல்லி அங்கே தலிபான் நிர்வாகத்தினர் மிகப்பெரிய முரண்பாடுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற போது அங்கே கிரிக்கெட்டுக்கு அவர்கள் இடம் வழங்குவதில்லை என்ற விடயத்தை இங்கே பார்க்கிறோம். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த இரண்டு பேரும் சொல்லுகின்ற ஒரு விடயம் நெகிழ்ச்சியான ஒரு விடயத்தை சொல்கின்றது. குறிப்பாக ஹஸ்மத்துல்லா ஷஹீடி ஆப்கானிஸ்தான் அணியின் தலைவர் துணிச்சலாக தன்னுடைய அரசாங்கத்துக்கு எதிராகவே ஒரு கருத்தொன்றை சொல்லியிருக்கிறார். அது உண்மையில் பார்க்கும்போது ஒரு பக்கம் நெகிழ்ச்சியாகவும் இருக்கிறது, அவர்களை பார்த்தால் பாவமாகவும் இருக்கிறது. அதை பற்றிய விடயத்தையும் கொண்டு வருகிறேன். இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கு. இன்டர்நேஷனல் மாஸ்டர்ஸ் கிரிக்கெட் தொடர் இப்போது பல பேரது கவனத்தை ஈர்த்திருக்கிறது. உண்மையில் ஒரு விறுவிறுப்பான தொடராக நான் சொன்னேனே, ஒரு ஒழுங்கான மாஸ்டர்ஸ் தொடராக ஒன்று தொடர் இடம்பெற்றால் நிச்சயமாக அனைவரையும் கவர முடியும். எனக்கு இத்தனை காலமும் இந்த லெஜெண்ட்ஸ் போட்டிகள், மாஸ்டர்ஸ் போட்டிகளை பார்ப்பதில் பெரிய அளவில் ஆர்வம் கிடையாது. நான் முதலில் ஆர்வத்தோடு பார்க்க ஆரம்பித்தேன் ஒரு சில போட்டிகளை. ஆனால் பார்த்தபோது கண்ட கண்டவரெல்லாம் மாஸ்டர்ஸாக லெஜெண்ட்ஸாக வரும்போது எங்களுக்கு வெறுத்துவிடும். நாங்கள் லெஜெண்ட்ஸாக பார்த்தவர்கள் யார்? Sachin Tendulkar, Sourav Ganguly, Sanath Jayasuriya, Shane Watson. Shane Watson கூட நாங்கள் லெஜெண்டாக நினைப்பதில்லை. Ricky Ponting, Steve Waugh, Brian Lara அந்த காலத்தில் ஆடியவர்கள் நாங்கள் பார்த்த உண்மையான லெஜெண்ட்ஸ். ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ஓட்டங்களை குவித்து விக்கெட்டுகளை எடுத்து சுயநலம் இல்லாமல் தங்களுடைய அணிக்காக ஆடியோர், இப்படி நாங்கள் பார்ப்போம். பிறகு வந்து இந்த பிரான்சைஸ் லீக் போட்டிகளில் ஆடியோர், இல்லாவிட்டால் தங்களது சர்வதேச போட்டிகளை விட்டுவிட்டு இந்த பிரான்சைஸ் அணிகளுக்கு ஆடியோர்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு அந்த லெஜெண்ட்ஸாக தோன்றாது. ஆனால் இந்த தொடர் சங்கக்கார மகேல ஜெயவர்தன, மன்னிக்கவும், சங்கக்கார சச்சின் டெண்டுல்கர், அதுபோல மறுபக்கம் Brian Lara, Jacques Kallis, Hashim Amla போன்றோரை பார்த்த பிறகு எங்களுக்கு உடனடியாகவே அது இயல்பாகவே அங்கே ஒட்டிவிட்டது. எனவே அந்த போட்டிகளில் இன்றைய நாளில் ஒரு போட்டி இடம்பெறுகிறது. நாளைய தினம் இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் மோதுகின்ற போட்டி இடம்பெறுகிறது. அதை பற்றிய ஸ்கோர்கள் மற்றும் இதர விடயங்களையும் உங்களுக்காக கொண்டு வருகிறேன். விறுவிறுப்பான விடயங்கள் இருக்கின்றன, அவற்றை பற்றி பேசுவோம். இப்போது நண்பர்கள் ஒரு சிலரது கருத்துக்களை பார்த்து கொண்டு போவோம். அண்ணா வணக்கம். ஜெர்மனியிலிருந்து பிரகாஷ் வந்திருக்கின்றார். உங்கள் தமிழ் உச்சரிப்பு அருமை, நன்றி சகோதர, அன்புக்கு நன்றி. வவுனியா மண்ணிலிருந்து இப்போதுதான் உங்கள் செய்தி பிரிவிலிருந்து இந்த நேரலை ஊடாக வந்து கவிதா செய்தியை பார்த்துட்டு இங்கே வந்திருக்கேன். என்னுடைய செய்தி பிரிவு நான் பார்த்து நானும் ஒரு செய்தி பிரிவு வச்சிருக்கேன். என்னுடைய இரண்டு மூன்று பேர் இருக்கின்றார்கள், அவ்வளவுதான். அதுபோல் என்னுடைய செய்தியாளர்கள் இருக்கின்றார்கள், அவர்களில் ஒருவர் யோசித்து பார்த்தேன். அருள் ஜெர்மனியிலிருந்து நன்றி அருள், வணக்கம். நிரோஜன் கமலநாதன், இந்திய Masters field better than some international teams உண்மைதான் பார்த்தேன். அதுவும் யூசுப் பத்தான், யுவராஜ் சிங் கலக்கலான கடுத்தரப்பு இல்லையா, சிறப்பாக சொன்னீர்கள். சம்மி சும்மி சமீர் சொல்கிறார், நான் உங்களோட பிகஸ்ட் ஃபேன், உங்களோட எல்லா வீடியோஸும் பார்ப்பேன், நன்றி சகோதரர். தன்னுடைய வாப்பா என்னுடைய ஃபேன் என்று சொன்னார், அவரை கேட்டதா சொல்லுங்கள். அப்போ அவரும் எனக்கு நண்பர் தான். இலங்கைக்கு அடுத்த தொடர் என்று ஸ்ரீபரன் கேட்டுக்கிட்டா, இலங்கைக்கு துரதிர்ஷ்டவசமாக அடுத்த தொடர் நாங்கள் பங்களாதேஷோடு ஆடப்போகிறோம் ஜூன் ஜூலை மாதம். அதுக்கடையில் ஏதாவது தொடரை sri lanka cricket ஏற்பாடு செய்தால் ஒழிய இலங்கையின் மகளிர் அணி நியூசிலாந்துக்கு செல்கிறது, புறப்பட்டு போய்விட்டார்கள். சரி, இப்பொழுது ஒவ்வொரு விடயங்களாக போவோம். என்றுதான் ஸ்கோர்ஸில் ஸ்கோரே இல்லையே. ஆஸ்திரேலிய தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி மழை காரணமாக எந்த ஒரு பந்தும் வீசப்படாமல் கழுவப்பட்டு விட்டது. எனவே நாளைய தினம் இடம்பெறுகின்ற போட்டி ஆப்கானிஸ்தான் மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியாக அமைய போகிறது. அந்த போட்டி மிக தீர்க்கமான ஒரு போட்டியாக அமைய போகிறது என்பது உறுதி. காரணம், வெல்லுகின்ற அணிக்கு இரண்டு புள்ளிகள் கிடைக்கும். அந்த இரண்டு புள்ளிகள் தான் அந்த அணிகளுக்கு முதலாவது புள்ளியாக இருக்கும். எனவே அதை வைத்துக்கொண்டு அவர்கள் உள்ளே செல்ல முடியாது. அதை வைத்து அவர்கள் அடுத்த போட்டியில் வென்றாக வேண்டும். ஆப்கானிஸ்தான் வென்றால் ஆப்கானிஸ்தானுக்கு அடுத்த சவாலாக அமைய போவது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான போட்டி. இங்கிலாந்தையும் வென்று ஆஸ்திரேலியாவையும் வென்றால் ஆப்கானிஸ்தான் உண்டு. இங்கிலாந்தாக இருந்தால் நாளைய தினம் அவர்கள் ஆப்கானிஸ்தானை வீழ்த்திய பிறகு தென்னாப்பிரிக்காவை வெல்ல வேண்டும். எனவே சவால் தான்.
டூ அவுட் ஆஃப் டூ, இரண்டிலும் வென்றால் தான் உள்ளே என்ற நிலை. இப்பொழுது ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்க அணிகளை பொறுத்தவரையில் அடுத்த போட்டிகள் ஆஸ்திரேலியாவுக்கு ஆப்கானிஸ்தானோடு, தென்னாப்பிரிக்காவுக்கு இங்கிலாந்தோடு தோற்றாலும் அவர்கள் உள்ளே செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நாளைய போட்டியில் வெல்கின்ற அணிக்கு அதிகமான வாய்ப்பு இங்கே இருக்கிறது உள்ளே செல்வதற்கு. அதாவது இந்த இரண்டு அணிகளை தாண்டி அல்ல, இந்த இரண்டு அணிகளுக்கு பிறகு. எனவே இப்பொழுது ஒரு தீர்க்கமான கட்டத்தை எட்டி இருக்கிறது Champions Trophy என்பது உண்மை. பிரிவு ஏயிலிருந்து இலகுவாக இரண்டு அணிகள் வந்துவிட்டன, நியூசிலாந்து இந்தியாவும். ஆனால் யார் அங்கே முதலாவது அணி என்ற கேள்விக்கு தான் அடுத்த முதல் காத்திருக்கிறது. இப்போது எஞ்சி இருக்கிற போட்டிகளை பொறுத்தவரையில் ஆப்கானிஸ்தான் இங்கிலாந்து நாளைய தினம் இடம்பெற போகிறது லாகூர் மைதானத்தில். அங்கே மழை சிக்கல் கிடையாது. ஆனால் பாகிஸ்தான் பங்களாதேஷ் மழை குழப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ராவல்பிண்டியில் திடீரென்று மழை. பாகிஸ்தானில் மழை பெய்து ஒரு போட்டியை முற்றுமுழுதாக குழப்புவது என்பது அரிதிலும் அரிதாக நடக்கின்றது. ஆனால் இன்றைய நாளில் நடந்திருக்கிறது பரிதாபம். பார்த்தால் மைதானத்தை பார்த்திருப்பீர்கள் நீங்கள், ARV Loshan Sports பக்கத்திலே காண்பித்திருப்பேன் உங்களுக்கு. மைதானத்தின் ஒரு பகுதி மட்டுமே மூடப்படுகிறது. அப்படி இருக்கும்போது எப்படி மழையினால் போட்டி தடங்காமல் இருக்கும்? இலங்கையை பொறுத்தவரையில் மைதானம் முழுக்க மூடியிருப்பார்கள். அதை பின்பற்றி இப்பொழுது ஆஸ்திரேலியா, அதுபோல இந்தியா, மேற்கிந்திய தீவுகள் போன்ற இடங்களிலும் இந்த மைதானங்களை மூட ஆரம்பித்திருக்கிறார்கள். பாகிஸ்தான் அப்படி மூடாமல் விட்டது. ஒரு பக்கம் பாகிஸ்தானிடம் இப்படியான ஏற்பாடுகள் இல்லை, இல்லாவிட்டால் மழை வரும் என்று அவர்கள் நினைத்திருக்கவில்லை. அதற்கு பிறகு ராவல்பிண்டி போட்டி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்றதுக்கு பிறகு லாகூரில் இடம்பெற போகிறது ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான தீர்க்கமான போட்டி ஒன்று. இங்கிலாந்து தென்னாப்பிரிக்கா அடுத்த நாள் கராச்சியிலே மோதிக்கொள்ளும். அதற்கு பிறகுதான் பிரிவு ரீதியிலான போட்டிகளின் இறுதிப் போட்டி இந்திய நியூசிலாந்து அணிகளுக்கு இடையில் இடம்பெறுகிறது. பாருங்கள், இந்த ஒழுங்கமைப்பை பாருங்கள். இப்போதெல்லாம் இடம்பெற்ற போட்டிகள், இதுவரை இடம்பெற்ற போட்டிகள் அத்தனையும் ஏ போட்டிகள் அடுத்தடுத்த நாளில் இடம்பெறும், பி போட்டிகள் அடுத்தடுத்த நாளில் இடம்பெறும். ஆனால் இந்தியாவுக்கு மட்டும் இரண்டு நாட்கள் இடைவெளி விட்டு தான் அவர்களது போட்டி இடம்பெறுகிறது. இதிலேயே பல பேர் அதிருப்தி காண்பித்திருந்தார்கள். காரணம், பாகிஸ்தான் பங்களாதேஷ் ஏ போட்டி இடம்பெற்றால் அடுத்து வெள்ளிக்கிழமை இந்திய நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி தான் இடம்பெற வேண்டும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவின் போட்டியை வைப்பதற்காக வெள்ளிக்கிழமை ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா, சனிக்கிழமை இங்கிலாந்து தென்னாப்பிரிக்காவை வைத்து ஞாயிற்றுக்கிழமை இந்திய நியூசிலாந்து போட்டியை கொண்டு போகின்றார்கள். காரணம், இந்திய ரசிகர்கள் அதிகமாக பார்க்க வேண்டும். அதுபோல இந்தியாவின் விளம்பரங்கள் தான் அதிகமாக போகும், அதுவும் முக்கியம். அதுக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் தேதி போட்டி இடம்பெற்ற பிறகு நான்காம் தேதி முதலாவது அரையிறுதிப் போட்டி. அந்த போட்டியிலே இந்தியா வென்றாலோ இல்லாவிட்டால் இவர் யார் வென்றாலோ இந்தியா அணி உடனடியாக நான்காம் தேதி துபாயிலே ஆட வேண்டியிருக்கும். இந்தியாவுக்கு வசதி ஒரே ஒரு ஆடுகளத்துக்கு ஏற்றது போல தங்களுடைய அணியை தெரிவு செய்து விட்டார்கள். இதையும் பல பேர் குறை சொல்லியிருந்தார்கள். குறிப்பாக பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர் ஷோயப் அக்தரும் பாகிஸ்தான் அணியின் முன்னாள் தலைவரான சஃப்ராஸ் அகமதும் குறை சொல்லியிருந்தார்கள். இந்தியாவுக்கு இலகு, அவர்கள் துபாய் என்ற ஒரே ஒரு ஆடுகளத்துக்கு ஏற்றது போல தங்களுடைய அணியை தெரிவு செய்து விட்டார்கள். எனவே தங்களுடைய முழுமையான அணியை துபாயின் மைதானத்தில் எப்படி ஆடுவது என்பது குறித்த ஒரு அவதானத்தோடு செலுத்தப்பட்டு விட்டது. ஆனால் ஏனைய அணிகளை பொறுத்தவரையில் அவர்கள் துபாயிலும் ஆட வேண்டும், ராவல்பிண்டி, லாகூர் போன்ற பல்வேறு மைதானங்களில் ஆடுவதால் அவர்களுக்கு சவால் இருக்கிறது. இது ஏற்புடையதல்ல, எதிர்கால கிரிக்கெட்டுக்கு மிக ஆபத்தான சூழ்நிலை ஒன்றை உருவாக்கி இருக்கிறது என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதே போல இன்னொரு விடயத்தை பார்க்க வேண்டும். இந்த போட்டிக்கு பிறகு துபாயில் நான்காம் தேதி ஒரு அரையிறுதி. அந்த போட்டியில் ஆடுகின்ற அணி இங்கிலாந்தோ தென்னாப்பிரிக்காவோ இல்லாவிட்டால் ஆஸ்திரேலியாவோ ஆப்கானிஸ்தானோ அவர்களுக்கு தாராளமாக நாள் இருக்கிறது. போய் சென்று துபாயிலே தங்கியே இருந்து அங்கே அவர்கள் மைதானத்தின் ஆடுகின்ற தன்மைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். காரணம், அவர்களுக்கு மார்ச் மாதம் பிறப்பதற்கு முதலே, அதாவது பிப்ரவரி மாதத்தின் இறுதி நாட்களிலேயே இருபத்தி ஐந்து இல்லாவிட்டால் இருபத்து இருபத்தெட்டு இல்லாவிட்டால் மார்ச் மாதம் முதலாம் தேதி அவர்களுக்கு யார் அந்த துபாய் போட்டியில் ஆடப்போவது என்று உறுதியாகிவிடும். இரண்டாவது அரையிறுதிப் போட்டி லாகூரில் இடம்பெறும். இந்தியா இறுதிப் போட்டிக்கு வந்தால் மார்ச் ஒன்பது இறுதிப் போட்டி. எனவே ஐந்து நாட்கள் தாராளமாக இருக்கிறது இந்தியாவுக்கு. அடுத்த அணியாக தெரிவு செய்யப்படுகின்ற இரண்டாவது அணி அரையிறுதியில் வெற்றி பெற்று அவர்களுக்கு ஐந்து மார்ச் முடிந்தால் போட்டி ஆறாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை மூன்று நாட்கள் முழுமையாக இருக்கின்றன பயிற்சி எடுத்து துபாயில் ஆடுவதற்கு. எனவே அதற்கான வாய்ப்புகள் தாராளமாக இப்போது இருக்கின்றன. இப்போதைக்கு இடம்பெற்று முடிந்த இந்த போட்டிகளின் அடிப்படையில் இந்த தொடரில் இதுவரை இடம்பெற்ற Champions Trophy போட்டிகள் இதுவரைக்கும் ஏழு போட்டிகள், இன்றைய நாளில் ஏழாவது போட்டி மழையினால் கைவிடப்பட்டது. எனவே ஆறு போட்டிகள் முடிந்திருக்கின்ற நிலையில் டாம் லேதம் அதிகமான ஓட்டங்கள் நூற்றி எழுபத்தி மூன்று, பென் டகட் ஒரே இன்னிங்ஸில் நூற்று அறுபத்தைந்து ஓட்டங்களை விளாசி தள்ளுகிறார். சுப்மன் கில் நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள். இவர்கள் துடுப்பாட்டத்தில் முன்னிலையில் இருக்க பந்து வீச்சாளர்களில் நியூசிலாந்தின் மைக்கேல் பிரேஸ்வெல், will ஓரூர்க் ஆகியோர் தலா ஐந்து விக்கெட்டுகளோடு, முகமது ஷமி ஐந்து விக்கெட்டுகளோடு முன்னிலையில் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தான் இன்று ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. இங்கிலாந்து மற்றும் ஆப்கானிஸ்தான் தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். ஹஷ்மத்துல்லா ஷஹீடியும் ஜாஸ் பட்லரும் நாளை தினம் இந்த இரண்டு பேரும் தான் மோதிக்கொள்ளப் போகிறார்கள். இவர்கள் இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் ஆப்கானிஸ்தானின் மகளிர் கிரிக்கெட் போட்டிகள் பற்றி தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டார்கள். ஷஹீதி வெளிப்படையாக சொல்கின்றார், அவர்கள் ஆட வேண்டும், அவர்களுக்கு சர்வதேச கிரிக்கெட்டில் இடம் வழங்கப்பட வேண்டும். ஆனால் தங்களால் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை ஒன்று இருக்கிறது, நாங்கள் அந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை ஒன்று இருப்பதாக அவர் இங்கே சொல்கிறார். எல்லோருக்கும் எல்லோரையும் விளையாடுவதில் பார்க்க ஆர்வம் இருக்கிறது, எல்லோருக்கும் எல்லா சுதந்திரங்களும் இங்கே வழங்க வேண்டும். ஆனால் அரசியலும் இப்படியான விடயங்களும் எங்களால் கட்டுப்படுத்த முடியாதது. நாங்கள் கிரிக்கெட் வீரர்கள், எங்களால் மைதானத்தில் நடக்கின்ற விடயங்களை மட்டுமே கட்டுப்படுத்த முடியும் என்று ரொம்ப பரிதாபகரமாக சொல்லியிருந்தார். எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப கவலையாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. இதேவேளையில் குறிப்பாக ஆப்கானிஸ்தானை பொறுத்தவரையில் ஏன் இந்த விடயம் இப்போது இந்த அரசியல் விடயம் கொண்டு வரப்படுகிறது? தலிபான் பற்றி பேச வேண்டிய தேவை கிடையாது, இல்லாவிட்டால் அங்கே பெண்கள் கிரிக்கெட் பற்றி இப்போது பேச வேண்டிய தேவை கிடையாது. இது வேண்டும் என்று மேலத்தையும் அரசியலை திணிக்கின்ற விடயம் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. அதை மாற்றிக்கொள்ளுங்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இங்கிலாந்து இந்த ஆப்கானிஸ்தான் அணியை பாகிஸ்தானில் வைத்து ஆடுவதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. அதுவும் ஐசிசி தொடரொன்றில் இங்கிலாந்து ஆப்கானிஸ்தானை சந்திப்பதற்கு மனித உரிமைகள், குறிப்பாக பெண் சமத்துவத்தில் சரியான இடம் வழங்காத ஒரு நாடொன்றை சந்திப்பதில் மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கக்கூடிய அளவுக்கு இந்த எதிர்ப்பு இருந்தது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த போட்டிகளில் ஆட வேண்டாம், இங்கிலாந்து தோற்றாலும் பரவாயில்லை, இந்த போட்டிகளிலிருந்து விலகிக் கொள்ளுமாறு இப்போது சொல்லப்பட்டது. இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்படும் போது அதுக்கு பிறகு ஒரு மாதிரியாக சமாளித்து இங்கே ஆடுகின்றார்கள். ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான் வருகின்ற தொடர் ஒன்றை ரத்து செய்தது. ஆப்கானிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தானை ஆஸ்திரேலியாவுக்கு அழைப்பதை ரத்து செய்தது. நியூசிலாந்து, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் எதிர்ப்பு உலவி இருக்கிறது இப்பொழுது. காரணம், ஐசிசி என்பது ஒரு சர்வதேச கிரிக்கெட் அணிக்கான முழுமையான அந்தஸ்து வழங்கும் போது அந்த நாடு தன்னுடைய நாட்டிலே பெண்கள் கிரிக்கெட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற ஒப்பந்தம், எழுதப்பட்ட ஒப்பந்தமே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு தான் ஹஷ்மத்துல்லா ஷஹீடி உண்மையில் மிக நேர்த்தியான பதிலொன்றை வழங்கி இருக்கின்றார் என்பது உறுதி.
இதே போல அவர் இன்னும் ஒரு விடயத்தை சொல்கிறார். நாங்கள் விளையாட்டு வீரர்கள், எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் மைதானத்துக்குள் என்ன செய்ய முடியுமோ அவற்றை பற்றி தான் தாங்கள் அக்கறைப்படலாம். வெளியே இருக்கின்ற விடயங்களை பற்றி நாங்கள் கவலைப்படலாம். நாங்கள் மிக கடுமையாக விளையாடுகிறோம், நாங்கள் கடுமையாக உழைக்கிறோம், அதுதான் நாங்கள் இப்பொழுது சிந்திக்கின்ற விடயம். அரசியல் பற்றிய விடயங்களை பற்றி எங்களால் கட்டுப்படுத்த முடியாத விடயங்களை பற்றி நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது என்று குறிப்பிட்டுவிட்டார். ஜாஸ் பட்லர் இங்கிலாந்தின் அணித்தலைவர் இந்த விடயத்தை பற்றி கவலைப்படுகின்றார். அதுபோல இங்கிலாந்து கிரிக்கெட் சபை இதை பற்றி ஜெண்டர் அப்பத்தீட் என்று குறிப்பிட்டது. முன்பு அப்பத்தீட் என்று சொல்லப்பட்ட ஒரு விடயம் கருப்பின மக்களை ஒதுக்கி வைத்த செயற்பாடு தென்னாப்பிரிக்காவிலே நடந்தது. இப்பொழுது பெண்களுக்கான இந்த அடக்குமுறை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த விடயங்களை பற்றி இது இந்த துறை சார்ந்த அனுபவம் வாய்ந்த பல பேரிடமிருந்து ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டோம். ராப்கி மற்றும் இங்கிலாந்து கிரிக்கெட் சபை, இங்கிலாந்து கிரிக்கெட் சபையின் பணிப்பாளர் அவர், இவர்கள் எல்லாம் தங்களுக்கு இந்த உதவிகளை சொல்லியிருந்தார்கள். இந்த விடயங்களை பற்றி எங்களுக்கு தேவையான தகவல்களை கொண்டு வந்திருந்தார்கள். அங்கே ஆப்கானிஸ்தானில் உள்ள பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளது நிலைமை எங்களுக்கு கவலை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இது நாளைய தினம் இடம்பெறுகின்ற போட்டியானது கிரிக்கெட்டின் அடிப்படையில் நேர்த்தியானதாக இடம்பெறும். அதுபோல அரசியல் ரீதியாக அவர்களுக்கான மீட்சி வந்து விரைவில் கிடைக்கும் என்று ஜாஸ் பட்லர் குறிப்பிட்டிருப்பது மிக தெளிவான, நேரடியாக அரசியலில் யாரையும் தாக்காமல், ஒரு பக்கம் யாரையும் மன உளைச்சலுக்கு உட்படுத்தாமல் அந்த ஆட்சியாளர்கள் மீது மட்டும் குறை சொன்ன ஒரு விடயமாக அமைந்திருப்பது உண்மையில் நேர்த்தியான ஒன்று. நாங்கள் இந்த இடத்திலே பாராட்ட வேண்டும். இன்று ஜிம்பாப்வே அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியுமான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி மழை காரணமாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று என்ன நாளோ தெரியவில்லை. கொழும்பிலே கூட இன்று காலையிலிருந்து கொடுத்து தள்ளிய வெயில் உடலையெல்லாம் எரித்து விட்டது என்று பார்த்தபோது மாலை ஒரு சின்ன மழை ஒன்று அடித்து ஓய்ந்தது. அந்த மழை என்னத்துக்கு காணும்? அடித்த வெயிலில் இருந்த கொடுத்தி அந்த இதுக்கெல்லாம் இந்த மழை காணாது, பரவாயில்லை, இப்போதைக்கு பரவாயில்லை. சரி, நாங்கள் அடுத்தடுத்த விடயங்களுக்கு போவதாக இருந்தால் நான் இந்த மாஸ்டர்ஸ் இன்டர்நேஷனல் மாஸ்டர் கிரிக்கெட்டை பற்றி சொல்வதற்காக நீங்கள் காத்திருப்பீர்கள் நிச்சயமாக. அந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்கு. நான் இப்போது சொல்லக்கூடியது இரண்டு முன்னாள் இல்லை இரண்டு நட்சத்திரங்களை பற்றி. ஒருவர் இயன் சாப்பல், ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் தலைவர், மிக நீண்ட காலம் தன்னுடைய செப்பல் சகோதரர்களாக ஓட்டங்களை குவித்த ஒருவர், ஆளுகின்ற போதே மிக நேர்த்தியாக ஆடிய ஒருவர். கிரெக் சாப்பலை பற்றி பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. அவர் பிறகு முரண்டு பிடித்த ஒருவர், மிகப்பெரிய ஒரு முரட்டுக்காரர். ஒரு செலக்டர்ஸ் கூட்டம், தெரிவாளர்கள் கூட்டம் ஒன்று இடம்பெற்ற வேளையில் கையில் பியட்டினோடு போன ஒருவர் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர். ஏன் செப்பலை பொறுத்தவரையில் சண்டைக்காரர், கோபக்காரர், ஆனால் மிக நேர்த்தியாக ஆடக்கூடிய ஒருவராக இருந்தார். பின்னாளில் நேர்முக வர்ணனையாளராக பத்தி எடுத்தாளராக பல பேரது மனம் கவர்ந்த ஒருவராக இருந்தால் நேர்மை என்பது இவர் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயம். இப்போது தனக்கு எண்பத்தொரு வயது கடந்திருப்பதை அடுத்து தான் எழுத்துத்துறையிலிருந்து ஐம்பது ஆண்டு காலம் எழுதியதிலிருந்து அதிலிருந்து விலகுவதாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். ஆடும் போதே எழுத ஆரம்பித்து விட்டார். அதுக்கு பிறகு நேர்முக வர்ணனையிலிருந்து விலகி கொண்டிருந்தார் தனது மூப்பு காரணமாக. ஆனால் இன்னமும் துடிப்போடு இருக்கின்ற ஒருவர். ஐயாயிரம் ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். சராசரி நாற்பத்தி ரெண்டாக பதினான்கு சதங்கள், இருபத்தாறு அரை சதங்கள் டெஸ்ட் போட்டிகளில், ஒரு நாள் போட்டிகள் பதினாறு போட்டிகளிலும் ஆடிய ஒருவர். அதுபோல முதல் தர போட்டிகளில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஓட்டங்களை குவித்த ஒருவர். இப்போது அவர் விலகுகிறார். இந்த விலகலுக்கான காரணத்தை அவர் மிக தெளிவுபடுத்தி சொல்லிவிட்டார். எங்களுக்கு மனதிலே ஒரு விடயத்தை சொல்லும், தான் இந்த கிரிக்கெட் ஆடும் போது எப்போது ஓய்வு பெறுவது என்ற விடயம் பற்றி தனக்கு இருந்த சந்தேகத்தை தன்னுடைய மூத்தவரான முன்னாள் ஆஸ்திரேலிய அணியின் தலைவர் சிரேஷ்ட கிரிக்கெட் வீரரான ரிச்சி பெனோவிடம் கேட்டதாகவும் அவர் சொன்னார், நீ ஆடிக்கொண்டே இரு, ஒரு நாளைக்கு உன்னுடைய மனம் சொல்லும் இப்போது ஓய்வு பெற வேண்டிய காலம் என்று, அப்போது உன்னுடைய ஓய்வை அறிவிக்கலாம் என்று. இது கிரிக்கெட்டுக்கு மட்டுமல்ல எழுத்துக்கும் பொருந்தும் என்று சொல்லி அவர் சொல்லிவிட்டார். தான் எழுதி கொண்டத வேளையில் தனக்கு திடீரென்று தோன்றியது இப்போது ஓய்வை அறிவிக்க வேண்டும் என்று, அந்த வேளையில் தான் தான் தன்னுடைய ஓய்வை அறிவிப்பதாக அவர் சொல்கின்றார். தனக்கு எழுதுகின்ற வேளையில் முழுமையான துணிச்சலையும் உரிமையும் வழங்கிய தன்னுடைய ஊடகவியலாளர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். இவர் நீண்ட காலமாக பல்வேறு விடயங்களை பற்றி எழுதியவர். குறிப்பாக இந்த சச்சின் டெண்டுல்கர், பிரையன் லாரா ஆகியோரது ஒப்பீட்டிலே ரிக்கி பாண்டிங்கை கொண்டு வந்து தரவு ரீதியாக தன்னை நிரூபித்துக் கொண்டு வருவர். இதுபோல இலங்கையின் இளம் வீரர்கள் பல்வேறு காலங்களில் முன்னேறிய வேளையில் முரளிதரன், ரொமேஷ் கலுவிதாரண, சனத் ஜெயசூரிய, சமிந்தவாஸ் போன்றோரையெல்லாம் அடையாளப்படுத்தி வெளியே கொண்டு வந்ததில் இயன் சப்பலுக்கான பங்கும் தனியாக இருக்கிறது. இதுபோல இந்திய வீரர்களுக்கு பெரிய அளவில் அங்கீகாரம் முன்பெல்லாம் கிடைக்காத சூழ்நிலையில் அது சச்சினுக்கு மட்டுமே இருந்த ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்த அடுத்த கட்ட இளம் வீரர்களுக்கு சரியான முக்கியத்துவத்தை கொடுத்து ஒரு கிரிக்கெட் என்றால் எப்படி ஆடப்பட வேண்டும் என்ற விடயத்தை தெளிவுபடுத்தியவர் அவர். அவருக்கான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்ளலாம். அடுத்த ஒருவர், நான் அன்றைய நாளிலும் நேரலையில் ஆரம்பித்துவிட்டு பாதியிலே அந்த விடயத்தை கடந்து இன்னொரு விடயத்துக்கு போய்விட்டேன், அதை பற்றி சொல்ல வேண்டும். சஞ்சு சாம்சனை பற்றி ஆகா உகந்து போழ்ந்திருக்கின்ற ராஜமணி. ராஜமணி உங்களுக்கு தெரியும், அவர் ராஜஸ்தான் ராயல்ஸின் பயிற்றுவிப்பாளராக இருந்த ஒருவர். அதுபோல சஞ்சு சாம்சன் அந்த அணியின் தலைவராக இருந்த ஒருவர். சஞ்சு சாம்சன் கோடிக்கணக்கில் உழைத்தாலும் பெரிய அளவில் இந்தியாவின் பெரிய பெரிய நட்சத்திரங்கள் போல அதிக அளவில் உழைப்பதில்லை, அது எல்லோருக்கும் தெரிந்தது. ராஜாமணி சொல்கிறார், அவர் உழைக்கின்ற தொகையில் இரண்டு கோடிக்கு மேலே மறுபடி திருப்பி தன்னுடைய கழக வீரர்கள், இளம் வீரர்கள் பல பேருக்கு பயன்பாட்டுக்காக மறுபடி திருப்பி கொடுத்து விடுவாராம். இந்த மனசு எல்லோருக்கும் வராது. ஆயிரம் கோடிகளில் உழைக்கின்ற இந்தியாவின் பெரிய நட்சத்திரங்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் கூட பெரிய அளவில் அவ்வாறு கொடுப்பதில்லை. இதுபோல ஐம்பது பேர் ஒன்றாக உணவருந்த போகிறோம் என்று சொல்லி வைத்துக் கொண்டால், ராஜமணியோடு இவர்கள் ஒன்றாக சேர்ந்து போகிறோம் என்று வைத்துக் கொண்டால், அந்த வேளையில் யாருக்கும் தெரியாமல் அதில் பெரிய பெரிய நட்சத்திர வீரர்கள் எல்லோரும் வந்திருப்பார்கள், யாருக்கும் தெரியாமல் சத்தம் இல்லாமல் கொண்டு போய் அவர்களுக்கான முழுமையான தொகையை தான் செலுத்தி விடுவாராம். அப்படி அமைதியாக போய்விடுவார். அவ்வளவு நல்ல மனிதர் இருந்து சஞ்சு சாம்சனை பற்றி புகழ்ந்திருந்தார். அந்த நல்ல மனிதருக்கு இந்திய அணியில் நிரந்தரமான இடமில்லை. கேரளா கிரிக்கெட் சபையோடு மோதிக்கொண்டிருக்கின்றார். பாவம், மீண்டு வரட்டும் அந்த விடயத்திலிருந்து. நாங்கள் இப்பொழுது மாஸ்டர்ஸ் கிரிக்கெட்டுக்கு போவோம். இந்த மாஸ்டர்ஸ் கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் ஏன் இம்முறை இது கொண்டாடப்படுகிறது? ஒன்று, நான் இரண்டு விடயங்களை அவதானித்தேன். ஒன்று, இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களை பொறுத்தவரையில் இலங்கை தேசிய அணியை பார்க்க முடியவில்லை நம்ம அணியிலேயே சாம்பியன்ஸ் டிராஃபியில். அப்படி இருக்கின்ற வேளையில் சங்கக்கார போன்ற இலங்கையின் அடுத்த கட்ட மூத்த வீரர்கள், இல்லாவிட்டால் இதற்கு முந்தைய தலைமுறை வீரர்கள் அவர்கள் ஆடும்போது, அதுவும் சங்கக்கார எல்லாம் இலங்கை ரசிகர்கள் மனதிலே நீங்காத இடம் பிடித்துக் கொண்டு வருவர். இவர்கள் எல்லோரும் ஆடுகின்றார்கள் என்றவுடன் அந்த போட்டிகளை பார்ப்பதில் ஒரு தனியான ஆர்வம் எல்லோருக்கும். சரி, நம்ம அணிதான் ஆடுவதாக இல்லை, நம்ம மூத்த அணி எக்ஸ் அணி பழைய வீரர்கள் ஆடுகின்றார்கள், அவர்களையாவது பார்ப்போம். ஆனால் எனக்கு ஒரே ஒரு மன வருத்தம், இலங்கைக்கு வழங்கப்பட்ட சீருடைகள். இந்த ஊதா நிறம் எங்களுக்கானதல்ல, உங்களுக்கு தெரியும். எங்களுக்கான நீல நிற சீருடை வழங்கப்பட்டிருக்க வேண்டும், நீலமும் மஞ்சளும், அதுதான் எங்களுக்கான சீருடை. இந்த ஊதா நிற சீருடையோடு பார்க்கும்போது எங்களுக்கு ஒட்டவில்லை, சங்கக்கார கூட அதை ஒட்டியதோ தெரியவில்லை. முதல் போட்டியில் இலங்கை தோற்றுவிட்டது இந்திய அணியிடம். இனி அடுத்த போட்டி தென்னாப்பிரிக்க அணியோடு இடம்பெற போகிறது. அந்த போட்டி தான் இலங்கைக்கு மிக தீர்க்கமான போட்டியாக இருக்கும் அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கு. இந்தியா இப்போ இலகுவாக ஆடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் அறுபது பந்துகளில் இருபத்தொன்பது ஓட்டங்கள் தேவை தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக, தென்னாப்பிரிக்காவின் மாஸ்டர்ஸ் அணிக்கு எதிராக ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மன்னிக்கவும், இங்கிலாந்து மாஸ்டர்ஸ் அணிக்கு எதிராக. இங்கிலாந்து மாஸ்டர்ஸ் முதலில் துடுப்படுத்தாடி வெறும் நூற்று முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து அந்த அணிக்கு ஆயின் மோகன் தலைமை தாங்கியிருந்தார்.
அம்ப்ரூஸ் இருபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார், டேரன் மேடி இருபத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். இந்த இங்கிலாந்து அணியும் இங்கிலாந்தின் காலாகாலம் இங்கிலாந்து ஏராளமான வீரர்களை ஆடியது. ஒரு வருடத்தில் இங்கிலாந்து இருபது இருபத்தைந்து வீரர்களை பயன்படுத்திய காலம் இருக்கின்றது. அப்படியான வீரர்கள் தான் இந்த அணியிலே. ஆயின் மோகன் தலைமையில் அணியை பாருங்கள். Phil Mustard, Tim Ambrose, Darren Maddy, Tim Preston, Dimitri Mascarenhas, அவருக்கு இலங்கையில் நீர்கொழும்போடு தொடர்பு இருக்கிறது, இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர், கிறிஸ் காஃபீல்டு, கிறிஸ் ட்ரெம்லட், அதுபோல ஸ்டீவ் ஃபின் மற்றும் மாண்டி பேனசர், ரயன் சைட்பொட்டம் அவரும் இருக்கின்றார். எனவே மிக மோசமாக தான் ஆடியிருந்தார்கள். இந்தியாவின் இளையோரின் இல்லை மன்னிக்கவும் இந்தியாவின் மூத்தோரின் பந்து வீச்சில் தவால் குல்கர்னி மூன்று விக்கெட்டுகள், அபிமன்யு மிதுன் இரண்டு விக்கெட்டுகள், பவன் நெஜி இரண்டு விக்கெட்டுகள். இந்தியாவின் அணி இப்பொழுது துடுப்படுத்த ஆடிக்கொடுக்கிறது. சச்சின் டெண்டுல்கர் முப்பத்தி நான்கு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். ஒரு சிக்ஸர் பிளாஸ்ட் இருந்தார் ஐந்து நான்கு ஓட்டங்களோடு. குர்கீரத் சிங் மான் ஆட்டமிழக்காமல் நாற்பத்தேழு ஓட்டங்கள் எடுத்தார் முப்பது பந்துகளில். அவரோடு இப்பொழுது மூன்றாம் இலக்கத்தில் யுவராஜ் சிங் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஆரம்ப இணைப்பாட்டம் எழுபத்தைந்து ஓட்டங்கள் ஏழு ஓவர்களில் பெற்றுக் கொள்ளப்பட்டன என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். ஆனால் குர்கீரத் சிங் மான் இந்த மாஸ்டர் கிரிக்கெட் போட்டிக்கு தகுதியானவராக என்ற கேள்வியை நான் உங்களிடமே விட்டு விடுகிறேன். வயது முப்பத்தி நான்கு, மூன்றே மூன்று ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் இந்திய அணிக்காக ஆடியவர். முப்பத்தி நான்கு வயது வரப்போது இப்போது ஆடிக்கொடுக்கிற விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்றோரை விட இவருக்கு வயது குறைவு. அப்படி இருக்கும்போது இவரை மாஸ்டர்ஸ் என்று நாங்கள் சச்சினோடு சேர்த்து பார்ப்பதெல்லாம் அவ்வளவு அழகில்லை இல்லையா? இதைத்தான் எங்களுக்கு பிடிக்காத விடயங்கள் என்று சொல்லி சொல்வது. இலங்கை அணியிலும் அப்படியான ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஆனால் வயது குறைவானவர்கள் கிடையாது. ஆனால் அவர்கள் கழக அணிகளுக்கான போட்டிகளிலும் ஆடுகின்றார்கள். முன்பு இலங்கை தேசிய அணியில் அவ்வளவு அதிகமான போட்டிகளை ஆடியது கிடையாது. அப்படியான விடயங்கள் வரும்போது இந்த மாஸ்டர்ஸ் போட்டிகளில் கொஞ்சம் ஒவ்வாத தன்மை எங்களுக்கு வந்து விடுகிறது என்பது உண்மை. சரி நண்பர்களது கருத்துக்கள் ஒரு சிலவற்றை பார்த்துக் கொண்டு விடைபெறலாம் நம்புகிறேன். காரணம் இந்த நாள் சர்வதேச போட்டிகள் எதுவும் கிடையாது. நீண்ட நேரம் நாங்கள் அலட்ட வேண்டிய தேவையும் இல்லை என்று நம்புகிறேன். கேள்விகள் இருந்தால் பதிலை பார்க்கலாம். கிரிக்கெட் உலகில் ஒருவர் தான் கடவுள், அவர்தான் சங்க ஆளுமை, மனிதநேயம், நீதி, நேர்மை. ஆஹா கவிதாஸ் கவிதாஸ் சங்கக்காரை பற்றி அப்படி ஆஹா ஊன்னு புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். ஆனால் அண்மையில் சங்கக்கார டிராவிட் ஆகியோரது உரையாடல் போது சங்கக்காரவிடமும் கொஞ்சம் கள்ளத்தனம் குறும்புத்தனம் இருந்தது என்பதை நாங்கள் இங்கே கவனிக்க வேண்டும். சங்கக்கார சொன்னார், முன்பு இந்த மைக்குக்கு பின்னால் இருந்து உரையாடுவது பற்றி, இந்த சட்டிங் என்று சொல்லப்படுகிற விடயங்களை பற்றி சொல்லும் போது குறிப்பாக ஸ்லெஜிங் இந்த விடயங்கள் சங்கக்காரவும் முன்பு செய்திருக்கின்றார். சங்கக்கார அதிலே சொன்னார், தங் இந்த காலத்தில் மைக் ரொம்ப பவர்ஃபுல்லான மைக் வைத்திருக்கின்றார், எனவே சின்னதாக பேசும்போதும் கிடைத்துவிடும். அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், மைக்குக்கு பின்னால் தான் ஒரு ஒலி வாங்கி ஒரு மைக்கை வைத்திருப்பார், மன்னிக்க ஸ்டம்புக்கு பின்னால். அதைத்தான் தன்னுடைய காலால் அப்படி உழக்கி கொண்டுதான் ஏதாவது வீரருக்கு சொல்ல வேண்டுமாக இருந்தால் தான் சொல்வதாக சொல்லியிருக்கிறார். சங்கக்கார முன்பு ஷான் போலக்கை பார்த்து இரண்டாயிரத்து ஏழு உலக கிண்ணத்தின் போது, இல்லை இரண்டாயிரத்து மூன்று தென்னாப்பிரிக்காவில் இடம்பெற்ற உலக கிண்ணத்தின் போது ஷான் போலக்கை பார்த்து கிண்டல் அடித்தது பரவலாக பேசப்பட்டது. அதுபோல இந்திய வீரர்களோடு பரவலாக மோதிக்கொண்டார். ஆனால் அமைதியாக இருந்த வீரர்கள் என்று சொல்லும் போது அவர் சொன்னார், இந்தியாவின் விக்கெட் காப்பாளர் ராகுல் டிராவிடை பற்றி அண்மையில் பாராட்டியிருந்தார். அவர் விக்கெட் காப்பாளராக இருந்தவர், அவர் அமைதியாக இருந்தார். மற்ற எல்லோருமே இப்படியான தகாத வார்த்தை பிரயோகங்கள் என்று சொல்ல முடியாது, சில பேர் தகாத வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவார்கள். மற்றபடி வீரர்களை குழப்புவதற்கான பல்வேறு விடயங்களை சொல்வதாக இருந்திருக்கின்றார்கள் என்று சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே சங்கக்காரரும் அவரும் சாதாரண மனிதர் தான், மிகப்பெரிய கடவுள் அப்படி ஒன்றும் மகாத்மா என்று மிகப்பெரிய விடயங்கள் கிடையாது. வீரர்களாக இருக்கும்போது எல்லோரும் இந்த சிலஜிங்கை சேர்க்கின்றார்கள். சங்கக்காரவிடம் நாங்கள் பார்க்கின்ற நேர்மைத்தன்மை என்னவென்று சொன்னால், ஒன்று நேர்த்தி, அவர் அந்த காட்டுகின்ற அர்ப்பணிப்பு. அதுபோல ஒரு முதிர்ந்த வீரராக மாறிய பிறகு அவர் இளம் வீரர்களை சரியான முறையில் கொண்டு சென்றது, அதிலே காட்டுகின்ற அந்த பணிவு, அதுபோல மனிதநேயம் என்று நீங்கள் சொல்கின்ற விடயத்தை முழு முழு மனதோடு நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
Masters League gives nostalgic fielding என்று ஜாயின் குரூஸ் சொன்னார். உண்மைதான். இந்த பவன் நெஜி, இந்த குர்கிரத் சிங் மான் போன்றோரை தவிர்த்து, அதுபோல இங்கிலாந்தினோட சில வீரர்களை தவிர்த்து விட்டு பார்த்தார். ஜூன் மட்டும் ஸ்ரீலங்கா என்ன வீட்டையோ ரெஸ்ட் எடுக்க போறாங்கன்னு கேட்டால் வீட்டை எடுப்பாங்க, இந்த முதல் தர போட்டிகளில் ஆடுவாங்க. ஏன்னா ஐபிஎல்ல கொஞ்சம் பேர் போய் ஆட போறாங்க. அதுபோல வெளிநாடுகள் இடம்பெறுகின்ற பல்வேறு இப்படியான பிரான்சைஸ் போட்டிகளில் ஆடுவார்கள். சிபிலா பரராஜ் சிங்கம் ஷாம் இத்தாலியிலிருந்து ஹாய் வணக்கம். திவா பிரான்சிலிருந்து வந்திருக்கிறார். சரி, தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்றிருந்தால் இங்கிலாந்து அணிக்கு தென்னாப்பிரிக்கா கூட வெற்றி பெற்றாலும் ரன் ரேட் அடிப்படையில் தான் முடிவு செய்வார்கள். இந்த மழை இங்கிலாந்து அணிக்கு நல்லது என்று ட்ரிப்பி ஃபர்ஸ்டா சொல்றோம். ஓ, நீங்க அப்படி பாக்குறீங்க. இங்கிலாந்துக்கு அடுத்த போட்டி இந்த ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியை விட தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான போட்டியும் இருக்கிறது. அது சிக்கலாக இருக்கும் என்று யோசிக்கின்றீர்கள். ஸ்ரீலங்கா வர்சஸ் ஸ்காட்லாந்து ஷெடியூல் இல்லை சகோதர வினோதன், அந்த போட்டி தற்காலிகமாக இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. சம்மி சும்மி சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதா அதுக்கு முதல்ல வரக்கூடிய வாய்ப்பு இல்லையா சகோதரா? நன்றி, ஆனால் உங்க அன்புக்கு பார்ப்போம், அதுக்கு பிறகு சொல்கிறேன். ஓகே, மனுராஜ் பிரு சங்கா அண்ணாட ஆட்டத்தை பார்க்க மாட்டோமா என்று ஏங்கிக் கொண்டதை பார்த்து விட்டேன் என்று சொன்னால் உண்மைதான். மிகச் சிறப்பான ஆட்டம் இல்லையா? மறுபடி மறுபடி ஹைலைட்ஸில் பல பேர் பார்த்து ரசித்துக் கொண்டே இருக்கின்றார்கள் என்பது மட்டும் உண்மை. அவ்வளவு தூரம் எல்லோரும் சங்கக்காரவின் ஃபேனாக இருந்திருக்கின்றார்கள். சரி, இப்போது புதிதாக ஏதாவது செய்திகள் இங்கே இருக்கின்றன கேட்டால், ஒன்று விதர்பா வர்சஸ் கேரளா ரஞ்சிக்கு இறுதிப் போட்டி இடம்பெற போகிறது. அதில் விதர்பா கருவான் கருண் நாயர் தலைமையிலும், அதுபோல சஞ்சு சாம்சன் மீண்டும் கேரளா அணிக்கு அழைக்கப்படக்கூடிய வாய்ப்பில்லை. எனவே சச்சின் பேபியின் தலைமையில் கேரளா அணியும் மோதிக்கொள்ளப் போகின்றன. இம்ரான் கான் பாகிஸ்தானின் வீழ்ச்சிக்கான முக்கியமான காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வீழ்ச்சிக்கான காரணமாக பாகிஸ்தானின் முன்னாள் நிர்வாகியான நஜாம் சேத்தியினால் குற்றச்சாட்டப்படுகிறார். இம்ரான் கான் பிரதமராக இருந்த காலத்திலே தான் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியை அவர் நிர்மூலமாக்கி இருந்தார் என்று சொல்லி அவர் சொல்லியிருப்பது இப்போது வேடிக்கையான விடயமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுபோல ஐபிஎல்லில் ஸ்டீவ் ஸ்மித் வாங்கப்பட்டிருக்கவில்லை என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போது ஆடி வருகின்ற ஸ்டீவ் ஸ்மித் புதிய இன்னும் ஒரு பிரான்சைஸ் போட்டிகளில் ஆடுவதற்கு ஒப்பந்தமாகி இருக்கிறார் என்ற செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இப்பொழுது அவர் பேட் கமின்ஸுக்கு பதிலாக பதில் தலைவராக ஆஸ்திரேலிய அணிக்கு தலைமை தாங்கிக் கொடுக்கிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் தடவையாக த ஹண்ட்ரட் போட்டிகளில் அவர் அறிமுகமாகிறார் என்ற செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. அதுபோல ஓவல் இன்வின்சிபிள்ஸ் அணிக்காக ஆப்கானிஸ்தானின் ரஷீத் கானும் இங்கே ஆடப்போகிறார். இப்போதைக்கு தக்க வைக்கப்படுகின்ற வீரர்கள் பல பேரது பெயர்கள் இங்கே வெளியாக இருக்கின்ற சூழ்நிலையில் ஸ்டீவ் ஸ்மித் முதல் தடவையாக பிரான்சைஸ் அணிகளுக்காக ஆடப்போகிறார் என்ற செய்தி மிக பெரிதாக பேசப்படக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கிறது. எனவே நல்ல விடயம் இது. இந்த முழுமையான விடயங்களை பற்றிய தகவல்கள், அதுபோல அணிகளை பற்றிய விடயங்கள் அத்தனையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் காத்திருக்கலாம். இப்போதைக்கு ஸ்டீவ் ஸ்மித்தை பற்றி மட்டும் சொல்கிறேன். ஸ்டீவ் ஸ்மித் இம்முறை வெல்ஷ் ஃபயர் அணிக்காக ஒப்பந்தமாக இருக்கின்றார். புதிய வீரராக அவரோடு ஜானி பேர்ஸ்டோ மற்றும் டாம் கோல கேட்மோர் ஆகியோரும் ஆடப்போகிறார்கள். அவை அன்றைய நாள் நான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய முக்கியமான விளையாட்டு விடயங்கள். நாளைய தினம் மகா சிவராத்திரி தினம், அதுபோல இலங்கையிலே பூரண விடுமுறை தினம். நீங்கள் பல பேர் வீட்டிலே இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். ஆனாலும் ஆப்கானிஸ்தான் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி முடிந்த பிறகுதான் உங்களை நேரடியாக சந்திப்பேன். நாளை மழை வராது என்பதை உறுதியாக நம்பியிருப்போம். அந்த போட்டி பற்றிய முன்னோட்டமாக சுருக்கமாக சில விடயங்களை சொல்லிவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். ஒன்று, சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு இடையிலான போட்டியாக இருக்க போகிறது. அது இங்கிலாந்து அணியும் தங்களுடைய அடில் ரஷீதை பயன்படுத்தி பார்க்கும். அதுபோல இங்கிலாந்து துடுப்பாட்ட வீரர்கள் தங்களுடைய உண்மையான ஃபார்மை வெளிப்படுத்துவதாக இருந்தால் நாளைய தினம் ரஷீத் கான் குழுவினருக்கு எதிராகத்தான் அவர்கள் மோத வேண்டியிருக்கும். எனவே அரசியலை தாண்டி ஒரு விறுவிறுப்பான மோதலாக இந்த போட்டி இருக்க போகிறது என்பது மட்டும் உண்மை. எனவே இப்போதைக்கு ஆப்கானிஸ்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டெல்லியிலே வைத்து இங்கிலாந்தை வீழ்த்தியது.
இங்கிலாந்துக்கு பெரும் சவாலாக பழி தீர்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கும். அதுவும் அறுபத்தொன்பது ஓட்டங்களால் வீழ்த்தியது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். முஜிபுர் ரஹ்மான் இங்கிலாந்துக்கு எதிராக கலக்கியிருந்தார். அந்த முஜிபுர் ரஹ்மானை நாளைய தினம் ஆப்கானிஸ்தான் தங்களுடைய ஆயுதமாக பயன்படுத்துமா என்ற கேள்வி முக்கியமான ஒன்று. அதேவேளை பிரைடன் காசுக்கு பதிலாக ஏற்கனவே இங்கிலாந்து உபாதை காரணமாக உடனடியாக அவர்கள் அடுத்த வீரரை உள்ளே வாங்கியிருக்கின்றார்கள். இங்கிலாந்து சுழல் பந்து வீச்சாளர் ஒருவரை உள்ளே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த நாளைய தினம் ஜேமி ஓவர்டனை தான் பிரைடன் காசுக்கு பதிலாக உள்ளே பயன்படுத்துவார்கள் என்பது உறுதியாக இருக்க, ஏற்கனவே அவர்கள் இந்த தங்களுடைய சுழல் பந்து வீச்சாளர்களை சரியான முறையில் நிர்வாகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. எனவே இப்போதைக்கு இங்கிலாந்து பிரைடன் காஸ் உபாதை எடுத்தது நல்லதா கூடாதா என்பது ஒரு பக்கம் இருக்க, ரெஹான் அகமதை உள்ளே கொண்டு வந்திருப்பது அவர்களுக்கு மேலதிக ஒரு சுழல் பந்து வீச்சு பரத்தை கொண்டு வரும். அவரை நேரடியாக அணிக்குள்ளே கொண்டு வருவார்களே தெரியாது. நாளை தினம் ஆடப்போகின்ற அணி இங்கிலாந்தின் அநேகமான வழமையான அணியாக இருக்கும். பிரைடன் காசுக்கு பதிலாக ஜேமி ஓவர்டன் ஆடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதுபோல முஜிபுர் ரஹ்மான் இங்கிலாந்துக்கு எதிராக எப்படியும் அவர் ஒரு சைக்காலஜிக்கல் ஆபத்தோடு ஏற்படுத்தக்கூடியவர் என்ற அடிப்படையில் அவரை உள்ளே கொண்டு வந்தால் யாரை அணியை விட்டு நீக்குவது என்ற கேள்வி இருக்கிறது. என்னை பொறுத்தவரை நூர் அகமதை விட்டுவிட்டு அவர் மிஸ்ட்ரி ஸ்பின்னராக இருக்கலாம். ஆனால் இங்கிலாந்துக்கு எதிராக முஜிபுர் ரஹ்மானை கொண்டு வருவது கொஞ்சம் ஆபத்தான ஒரு விடயமாக இருக்கும். ஆனால் இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் முஜிபுர் ரஹ்மான் இந்த குழாமிலே இல்லை, அவரது ஐம்பது ஓவர்கள் கொண்ட போட்டிகளில் இல்லை, உபாதை உற்றிருக்கிறார் என்ற அடிப்படையில் அவர் அண்மைக்கால இந்த ஐம்பது ஓவர்கள் கொண்ட போட்டிகளில் அவர் உள்வாங்கப்படுவதில்லை என்ற காரணத்தால் அவர் எப்படியும் நூர் அகமது, முகமது நபி, ரஷீத் கான் ஆகியோரை வைத்துக் கொண்டு இந்த முப்பது ஓவர்களை சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்துக் கொண்டு உருட்டி எடுக்க பார்ப்பார்கள். ஆடுகளத்தின் தன்மை லாகூரை பொறுத்தவரையில் தட்டை ஆடுகளம் இங்கிலாந்துக்கு அது தெளிவான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக தோற்று போனது. இதை அடுத்து நாளைய தினம் இங்கிலாந்து எப்படியாவது அடித்து விளையாட பார்க்கும். அதுபோல நாணய சுழற்சியில் வந்தால் இங்கிலாந்து இரண்டாவதாக துடுப்படுத்த விருப்பம். இப்போது இங்கிலாந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு தொடர்ச்சியாக ஐந்து ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் தோற்ற முதல் சந்தர்ப்பமாக இது பதிவாகி இருக்கிறது. ஐந்து போட்டிகள் இப்பொழுது தோற்றுவிட்டார்கள். எனவே அதிலிருந்து மீள்வதாக இருந்தால் நாளைய தினம் மிகச் சிறப்பான முறையில் அவர்கள் ஆட வேண்டியதாக இருக்கும். ஆப்கானிஸ்தான் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இந்த போட்டி டெல்லியில் இடம்பெற்ற போட்டியின் மறுபதிப்பாக அமையுமா, இல்லாவிட்டால் மாற்றிக்கொள்ளக்கூடிய வழிமுறை இருக்கிறதா என்பதை தான் இங்கிலாந்து நாளைய தினம் தீர்மானிக்கும். ஆப்கானிஸ்தானை பொறுத்தவரையில் நாளைய தினம் இந்த போட்டியை பொறுத்தவரையில் இங்கிலாந்து முழுமையான ஃபேவரட்ஸாக உள்ளே செல்கிறது என்று நான் சொல்ல மாட்டேன். இங்கிலாந்தை விட ஆப்கானிஸ்தானுக்கு தான் அதிகமான சாதகத்தன்மை இருப்பதாக கருதுகிறேன் உளவியல் தாக்கங்களின் அடிப்படையில். இப்போதைக்கு இந்த இரண்டு அணிகளும் இரண்டு மூன்று ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் மோதி இருக்கின்றன. அதில் இரண்டில் இங்கிலாந்து வென்றிருக்கிறது. இறுதியாக இடம்பெற்ற போட்டிகள் ஆப்கானிஸ்தான் வென்றதன் மூலமாக உளவியல் ரீதியாக அவர்கள் முன்னணி பெற்றிருப்பதாக நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான மைதானமா, துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமான ஆடுகளமா என்பதில் தான் நாளைய போட்டியின் இறுதி முடிவு அமைந்திருக்கு. இன்று நாளில் நேரலையில் இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நாளைய தினம் விறுவிறுப்பான போட்டியாக அந்த போட்டி அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அதுவும் அதிகமான ஓட்டங்கள் குவிக்கின்ற விறுவிறுப்பான போட்டியாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருப்போம். நண்பர்களது ஒரு சில கருத்துக்களை விரைவாக பார்த்துவிட்டு போலாம். டிமோன் ஓஷன் அண்ணா, மாஸ்டர்ஸ் லீக் ஸ்ரீலங்காவில் நடந்து இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும், தென் ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்திருப்பாங்க. உண்மைதான், அது மிகச்சிறப்பாக இருந்திருக்கும். என்ன காரணத்தால் அது இந்தியாவுக்கு கொண்டு போய் விட்டார்கள். இந்தியாவில் இன்னும் அதிகமான ஃபேன்ஸ் இருக்கிறார்கள் என்பது உண்மை. மைதானம் முழுக்க நிறைந்து போயிருக்கிறது ஒவ்வொரு போட்டிகளையும் பார்க்க. ரூல் சேஞ்ச் பண்ணணும் to short list legends for tournaments உண்மைதான். ஐம் கீத், நானாக இருந்தால் சங்கக்காரரிடம் வேண்டுகோளாக முன்வைத்திருந்தேன். இலங்கை அணி ஓரளவுக்கு பரவாயில்லை, ஆனால் அதிலும் எனக்கு இந்த சத்துரங்க டி சில்வா போன்றோர் அவ்வளவு திருப்தி இல்லை. இந்திய அணி அதுபோல மேற்கிந்திய தீவுகள் போன்ற அணிகள் படுமோசமாக இருக்கின்றார்கள் அவர்களது லெஜண்ட்ஸை பார்க்கும்போது. அதுபோல ஆஸ்திரேலியாவும் கூட.
ஜெயசீலன் குலசிங்கம் செவாக் தொண்ணூற்றி ஒன்பது ரன்னில் நிற்கும் போது சுராஜ் ரந்தீவுக்கு நோபோல் போட சொன்னது சங்கக்காரர் சொல்றார். இல்லை சகோதரா, அது டில்ஷான் என்று நான் அறிந்தேன். சங்கக்கார இல்லை, சங்கக்காரா அப்படி சொல்லியிருக்கக்கூடிய வாய்ப்பில்லை. அது இந்தியர்களுக்கும் பொதுவாக தெரிந்திருக்கும். அது திலகரன் டில்ஷான் என்று அறிந்தேன். நான் மறுபடியும் அதை உறுதிப்படுத்திக் கொண்டு வருகிறேன். உங்கள் பேர் ஞாபகம் இருக்கும் எனக்கு, அப்போது கட்டாயம் சொல்கிறேன். சங்கக்கார இன்னும் இரண்டு அல்லது மூன்று வருடம் ஓய்வு அறிவிக்காமல் விளையாடி இருக்கலாம் அண்ணா. அவர் இருந்த ஃபார்முக்கு மன்ராஜ் மன்ராஜ் நானும் கூட அதை நினைத்தேன். அதை ஒரு தடவை அவர் ஊடகவியலாளர்கள் பல பேர் ஒன்றாக இருக்கும்போது நாங்கள் கேட்டும் இருந்தோம். அப்போது அவர் சொன்னார், அப்போது இருந்த சூழலில் தான் ஓய்வை அறிவிக்க விரும்பியதாக சொல்லியிருந்தார். அதுக்கு அரசியல் காரணங்கள் இருக்கலாம், கிரிக்கெட் சபையில் இருந்த நிர்வாக குழப்பமாக இருக்கலாம், அதுபோல் அவருக்கு போதும் என்று மனசுக்குள்ளே சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் இருந்த ஃபார்ம் அதுக்கு பிறகு சரை பிராந்தியத்துக்கு போய் தொடர்ச்சியாக நான்கு நான்கு சதம் சதம் என்று சொல்லி குவித்து விட்டு தான் போயிருந்தார். Yusuf Parvez tomorrow England will win Champions Trophy என்று சொல்கிறார். சாம்பியன்ஸ் போட்டியை வெல்லும் அரசு. ஓகே, ஸ்ரீலங்கா நெக்ஸ்ட் மேட்ச் எப்போ? ஷார்ட் அண்ட் பீஸ் ஜூன் ஜூலை மாதங்களிலாக இருக்கலாம் அநேகமாக. இந்த நாளில் இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். சந்திப்போம் நாளை தினம்.